madurai மாநகராட்சியில் வரி வசூல் முறைகேட்டை வன்மையாக கண்டித்து தேமுதிக அறிக்கை. மதுரை மாநகராட்சியில் அனைத்து வார்டுகளிலும் தனியார் கட்டிடங்களுக்கு அதிகமான வரி வசூல் முறைகேடுகள் நடந்துள்ளது. ஆட்ட கடிச்சு மாட்ட கடிச்சு கடைசில மனுஷனையே கடிச்ச கதையாக ஒரு அளவே இல்லாமல் ஊழல் போனதன் விளைவாக மதுரை மாநகராட்சி முழுவதும் அனைத்து வார்டுகளிலும் ஊழல் நடந்தது இன்றைக்கு வெட்ட வெளிச்சமாக வந்திருக்கிறது. அனைவரையும் ஒரே நேரத்தில் பதவி நீக்கம் செய்த முதல்வரின் செயல்பாடு கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் செய்வதற்கு இணையாக கருதப்படுகிறது. இந்த ஊழல் சற்று ஏறக்குறைய நான்கு ஆண்டுகளாக நடந்து கொண்டு இருக்கின்ற ஒரு விஷயமாகத்தான் அனைவரும் சொன்னார்கள். துறை ரீதியாக அப்போது நடவடிக்கை எடுக்காத முதல்வர் ஒரே நாளில் அனைவரையும் பதவி நீக்கம் செய்திருக்கிறார். இந்த பதவி நீக்கத்தை ஊழல் ஆரம்பித்த போதே செய்திருந்தால் மக்களுக்கு கிடைக்க வேண்டிய அனைத்து வசதிகளும் கிடைத்து இருக்கும். இப்போது மக்களுக்கு எந்த விதமான நன்மைகளும் கிடைக்கவில்லை. இந்த ஊழல் இன்றைக்கு முற்றிலுமாக பூதாகரமான பிறகு பதவி நீக்கம் என்ற அறிவிப்பு அனைவரையும் வேதனை அடையச் செய்துள்ளது. தவறு செய்தவர்கள் யாராக இருந்தாலும் தண்டிக்கப்பட வேண்டும். அவர்கள் ஊழல் செய்த பணத்தை மீண்டும் மதுரை மாநகராட்சியே திரும்ப வசூல் செய்ய வேண்டும். அப்போதுதான் இனி எதிர்காலத்தில் ஊழல் செய்யாமல் இருப்பதற்கான வழிகாட்டியாக இருக்கும். மக்களுக்காக ஒதுக்கப்பட்ட பணம் மக்களுக்காக தான் பயன்பட வேண்டுமே ஒழிய இவர்கள் லஞ்ச ஊழல் செய்வதற்கு இல்லை என்று நிரூபிக்கும் வகையில் ஊழல் செய்தவர்களுக்கு தண்டனையும் ஊழல் செய்த பணத்தை அரசு மீண்டும் திரும்ப பெற்று மாநகராட்சிக்கு ஒப்படைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம் என்று தேசிய முற்போக்கு திராவிட கழக பொதுச் செயலாளர் அறிக்கை.